ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்துல்லா. karpom Kadalalavu YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது ஒட்டுமொத்த தமிழகத்துக்கான வானிலை முன்னறிவிப்பு. வானிலை குறித்த அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் மொபைலுக்கே நேரடியாகவே வரும். வானிலை அமைப்பை பொறுத்தவரையில் இன்றும் நாளையும் பொதுவாக தமிழகத்தில் வறண்ட வானிலை நிலவும். அதிகாலையில் பனிப்பொழிவும் பிறகு இரவிலும் மீண்டும் பனிப்பொழிவும் இருக்கும். கடலோரங்களில் ஆங்காங்கே லேசான மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மண்டபம் கடலோர பகுதிகளுக்கு மட்டும் சற்று கனமழைக்கான வாய்ப்புகள் தெரிகின்றன. தற்போதைய சூழலில் இலங்கைக்கு தெற்கே ஒரு காற்று சுழற்சி நீடித்து வருகிறது. இந்த காற்று சுழற்சியின் காரணமாக வருகின்ற ஞாயிறு 24ஆம் தேதி மாலையிலிருந்து கடலோரங்களில் ஆங்காங்கே மழை பெய்ய துவங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அதன் பிறகு 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் அன்று தமிழகம் முழுவதும் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கின்றன. ஆங்காங்கே ஆங்காங்கே பல இடங்களில் இந்த மழை ஒதுக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. மாவட்டம் முழுவதும் பெய்யாது. பல இடங்களை தவிர்த்து ஒரு சில இடங்களில் மட்டும் மழை பதிவாகலாம். கடலோரங்களில் சற்று கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கின்றன. தற்பொழுது இது அறுவடை காலம் நெருங்கிவிட்டது என்பதால் இந்த மழையானது அறுவடையில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்கிற அச்சம் விவசாயிகளுக்கு இருக்கிறது. எனினும் இயற்கையை நம்ம கட்டுப்படுத்த முடியாது. அதாவது நம்ம செயற்கை மழையை வேணுமானால் நம்ம வர வைக்கலாம், ஆனால் பெய்கிற மழையை நிப்பாட்ட முடியாது. அந்த ஆற்றல் மனிதனிடம் கிடையாது. ஸோ உங்களுக்கு எப்படியான கால சூழல் இருக்கின்றதோ, இடைவெளி கிடைத்தால் அறுவடைக்கு முத்திருச்சு அப்படின்னா நீங்கள் அறுவடைக்கு ரெடியாக இருந்துக்கிறங்க. உங்களுக்கு தினசரி வானிலை அப்டேட்டை நீங்கள் கேட்டுக்கிறங்க. உங்களுக்கு இடைவெளி கிடைக்கும் பொழுது நீங்கள் அந்த அறுவடையை நீங்கள் செஞ்சுருங்க. இந்த நிகழ்வால் மழையானது 25ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரையில் இருக்குது. அடுத்து இந்தோனேசியா அருகே மீண்டும் ஒரு காற்று சுழற்சி வருகிறது. அந்த காற்று சுழற்சியானது இலங்கையை நெருங்குவதற்கு தற்போதைய சூழலில் வாய்ப்புகள் தெரிகின்றன. ஆனால் பல்வேறு வதந்திகள் வாட்ஸ்அப்பில் பரவுது. அந்த வதந்தி என்ன அப்படின்னா, அது ஒரு புயலாகவும் அந்த புயல் வந்துட்டு ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் கரையை கடக்கும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு வதந்தி உருவாகி மக்களிடையே, குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் மக்களிடையே பரவலாக அந்த வதந்தி பரவி இருக்கிறது.
எதன் அடிப்படையில் அந்த வதந்தி பரப்பப்படுகிறது என்றால், GFS என்று சொல்லக்கூடிய வானிலை ஆய்வு நிறுவனம், தனியார் வானிலை ஆய்வு நிறுவனம், அமெரிக்காவுடைய நாட்டில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தில் அந்த மாடல்ஸ் இந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பை காட்டுது. இலங்கை வந்து இலங்கையிலிருந்து மன்னார் வளைகுடா வந்து திரும்ப ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டம் வழியாக ஏறுற மாதிரி ஒரு வானிலை அமைப்பை காட்டும் பொழுது அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து வந்துட்டு வாட்ஸ்அப்பில் பரப்பப்படுகிறது. இன்னொரு தகவல், GFS மட்டும்தான் இப்படியான ஒரு வானிலை அமைப்பு இருப்பதாக காட்டுகிறதே தவிர மற்ற வானிலை கணினி மாதிரிகளில் அப்படியான வாய்ப்புகள் காட்டப்படலை. பல்வேறு சூழல் காரணிகளால் தான் ஒரு நிகழ்வு உருவாவதும், ஒரு நிகழ்வு உருவாவதை பல்வேறு காரணிகள் தீர்மானிக்கின்றன. காற்றின் திசை, குளிர் அலை, இதற்கு அருகே உருவாகியிருக்கக்கூடிய இன்னொரு நிகழ்வு அல்லது எதிர் திசையில் உருவாகியிருக்கக்கூடிய இன்னொரு நிகழ்வு எல்லாம் சேர்ந்து தான் ஒரு நிகழ்வை அமைவிடத்தை, நகர்விடத்தை தீர்மானிக்கும். ஸோ GFS மட்டும்தான் இப்படி வருவது போல் காட்டியிருக்கிறதே தவிர மற்ற எந்த கணினி மாதிரிகளும் இப்படியான ஒரு இதை காட்டலை. ஸோ அந்த நிகழ்வுக்கு நாம் இன்னும் நெருக்கமாக வந்து பார்த்தால் அதனுடைய உண்மைத்தன்மை புலப்படும். தற்போது வரை அது இலங்கையை நெருங்குவதற்கு, இலங்கையோட நிலப்பரப்பை அடைவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. அப்படி இலங்கையை அடைந்தாலுமே கூட தமிழகத்துக்கு மழை இருக்கிறது. அந்த நிகழ்வால் 29ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 5ஆம் தேதி வரை மழைக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அது புயல் அல்ல, அது புயலாக வராது, காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வரலாம். அதே நேரம் தற்போதைய சூழலில் தூத்துக்குடி, திருநெல்வேலியில் கனமழையை கொடுத்த அந்த நிகழ்வுமே புயல் கிடையாது, அது ஒரு சாதாரண காற்றழுத்த தாழ்வு பகுதி. ஸோ அந்த ஒரு சாதாரண நிகழ்வே இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ள சேதத்தை, 1000 ஆண்டுகளில் இல்லாத மழையை தருகிறது அப்படின்ற போது ஆட்டோமேட்டிக்காக மக்களுக்கு வந்து அச்சம் ஏற்படுவது இயற்கையானது. அதே நேரம் அதோடைய இன்டென்சியை, அதோடைய மேகத்தோட தன்மையும் எப்படி மேகம் உற்பத்தி ஆகிறது, அதுலேருந்து எவ்வளோ மழை பெய்யும் அப்படிங்கிறத நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பாக வாட்ச் பண்ணோம். இன்னும் கொஞ்சம் நாள் நெருங்குச்சு அப்படின்னா நம்மளால் உறுதியாக கூற முடியும். அதே நேரம் மேகம் ரொம்ப கருப்பாக வரும், ஆனால் மழையே இருக்காது, மேகமே இருக்காது, வெள்ளை மேகமாக இருக்கும். பார்த்தா மழை 20 சென்டிமீட்டர் கூட பெய்யும். அப்படியான ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். அப்படிங்கிறதுனால இதை தொடர்ந்து கண்காணிப்பதன் மூலமாக, தொடர்ந்து ஆய்வுக்கு உட்படுத்துவதன் மூலமாக ஒரு 80 முதல் 90% வரை நம்மளால் இதை உறுதியாக கூற முடியும் என்று நான் நம்புகிறேன். ஆனபோதிலும் விவசாயிகள், வேளாண் பெருங்குடி மக்கள் அறுவடையை எதிர்நோக்கி இருந்தீர்கள் என்றால், உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்றால், நெல் அறுவடைக்கு தயாராகிவிட்டது, நெற்கதிர் முதிர்ந்து விட்டது என்று நீங்கள் கருதினால் நீங்கள் அறுவடை செய்து விடுங்கள், தாமதிக்காதீர்கள். எந்த காரணம் கொண்டும் நாட்களை தள்ளி போடாதீர்கள். அதற்கு நீங்கள் முன்னுரிமை கொடுத்து அறுவடை பணிகளை நீங்கள் முடிச்சிருங்க. என்ன காரணம் அப்படின்னா, துல்லியமாக யாராலும் வானிலையை கணிக்க முடியாது. ஆனால் முன்னெச்சரிக்கை எடுப்பதன் மூலமாக நம்முடைய வேளாண்மையை நம்மளால் பாதுகாத்துக்க முடியும். அப்படிங்கிறதுனால இந்த தகவலை சொல்கிறேன். கண்டிப்பாக ஜனவரி 29ஆம் தேதியில் வரக்கூடிய நிகழ்வு சற்று கனமழையை தருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. நீர்நிலைகள் ஏற்கனவே பெருகி இருக்கிறதால தென் மாவட்டங்களை சொல்கிறேன், டெல்டா மாவட்டங்களில் சற்று பற்றாக்குறை மழை இருக்கலாம். தென் மாவட்டங்களில் நீர்நிலைகள் அனைத்தும் பெருகி இருக்கின்றன. ஸோ அப்படியான சூழலில் நமக்கு வந்துட்டு பெரும் வெள்ளங்கள் எதுவும் ஏற்பட வாய்ப்பு இருக்காது. ஆனால் வேளாண்மையை பாதிக்க செய்யும். நீர் கட்டும், நீர் வெளியேறாது, வயல்களில் தங்கிரும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு பாதிப்பை வேளாண் அறுவடை காலத்தில் பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஸோ அந்த அறிந்து உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா முன்னக்கூட்டியே நீங்கள் அறுவடை செய்வதற்கு ரெடியாக இருந்துக்கிறீர்கள். அடுத்த 2 நாட்களுக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வரையில் பனி பொழிவு அதிகரித்து காணப்படும். அதிகாலையிலும் சரி, இரவு நேரங்களிலும் சரி மழையானது பெருமளவு குறைந்திருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் மட்டும் லேசான மழை இருக்கலாம். ராமேஸ்வரம் மற்றும் நாகப்பட்டினம் அந்த தென்கோடி முனைகளில் ஒரு சில நேரங்களில் இரவு நேரங்களில் கனமழைக்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. நேற்றைய தினம் மண்டபம் ராமேஸ்வரம் பகுதிகளில் கனமழை பெய்தது. அதே போன்று இன்று இரவுமே ராமேஸ்வரம் மண்டபம் பகுதிக்கு கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகம் தென்படுகின்றன. சென்னை புயலாக இருக்கட்டும், அந்த புயல் சென்னைக்கு வராவிட்டாலும் புயலின் தாக்கத்தால் சென்னையில் கனமழை பெய்தது. 34 சென்டிமீட்டர் பெய்தது. தென்கோடி முனையிலே ஒரு சிறிய சுழற்சியின் காரணமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில், தேனி, தென்காசி மாவட்டங்களில் கடுமையான மழை பெய்தது. தூத்துக்குடி காயல்பட்டினத்தில் 105 சென்டிமீட்டர் கூட மழை பதிவாகி இருந்தது. இது வரலாறு காணாத மழை. அதை நம்ம ஒப்புக்கொள்ள தான் ஆக வேண்டும். இந்த நிகழ்வுகள் எல்லாம் எதன் காரணமாக ஏற்படுகின்றன அப்படின்று ஆராய்ந்து பார்ப்பதற்கு ஒரு மனித சமூகமாக நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். புவி வெப்பமடைதல் காரணமாகத்தான் ஒரு பகுதியில் கடும் மழையும் வெள்ளமும், ஒரு பகுதியில் கடும் பனியும், உலகின் ஒரு பகுதியில் கடும் வறட்சியும் இப்படியாக மாறி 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 அமைகிறது. மனிதனுக்கு அந்த மண்ணுக்கு தேவையான அளவு மழை பெய்தது போல, அல்லது அங்கு பெய்யக்கூடிய மழையோட அளவுக்கு நாம் நம்முடைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி வாழ்வாதாரங்களை ஏற்படுத்தி வைத்திருந்திருப்போம். அப்படியாக நாம் இருந்திருக்கோம். ஏன்னா இயற்கைக்கு ஏற்றாற் போல் மனிதன் மாறி இருப்பான்.
அங்கே குறுவை ஒரு பக்கம் விதைப்பாங்க, ஒரு நாள் ஒரு பக்கத்தில் நீண்ட கால பயிர் விதைப்பாங்க. இந்த மாதிரியான இருக்கும். ஒரு பக்கம் மூன்று சாகுபடி நடக்கும், ஒரு பக்கம் ரெண்டு நடக்கும், ஒரு பக்கம் ஒரே ஒரு சாகுபடி நடக்கும். இப்படியெல்லாம் இந்த இயற்கைக்கு தகுந்த போல் அந்த வாழ்விடங்களுக்கு ஏற்றாற் போல் மனிதன் வாழ்வை அமைத்து வைத்திருந்தான். அந்த விதிகளை எல்லாம் உடைத்து தற்பொழுது பருவ காலத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஒரே நாட்டில் ஒரு பக்கம் கடும் குளிரும், ஒரு பக்கம் கடும் மழையும், கடும் வறட்சியும், இப்படியான சூழல்கள் மாறி மாறி வந்து வந்து கொண்டிருக்கின்றன. வெயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருஷம் மே மாதம் ஏப்ரல் மாதம்லாம் கடுமையான வெயில் இருந்துச்சு, மிக கொடூரமான வெயில் இருந்துச்சு. மழை எடுத்துக்கிட்டோன்னா கடுமையான மழை பெய்யுது. குளிர்னு எடுத்துக்கிட்டோன்னா இன்னும் அடுத்து இந்த மழை ஓய்ந்த பிறகு பார்த்திங்கன்னா குளிரும் கடுமையாக இருக்கும். இப்போது நம்ம இந்த பூமி கண்டிப்பாக மனிதன் தான் வந்துட்டு இந்த பூமியில் உள்ள எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு அதிகார அமைப்பாக இருக்கிறான் அவன் வாழும் காலம் மட்டிலும். இந்த புவி வெப்பமடைதலை தடுப்பதற்கு மனிதன் தொடர்ந்து தவறிக்கொண்டே தான் இருக்கின்றன. அதே போல் வல்லாதிக்க அரசுகள் தொடர்ந்து தங்களுடைய அதிகார முதலாளித்துவ லாப வெறிக்கு ஏற்ப சூழியலை இயற்கையை அழிப்பதில் அவன் வந்துட்டு மும்முரமாக இருக்கிறான். காடை ஒரு ஃபேக்ட்ரி உருவாக்கணுமா, காட்டை அழிக்கணுமா, அழிச்சிருவோம். ஒரு ஏரி ஆக்கிரமிக்கணுமா, ஆக்கிரமிச்சிருவோம். ஒரு கடலையே இல்லாமல் பண்ணணுமா, அந்த கடலையுமே தூத்து அங்கே ஒரு தீவை கட்டிடுவான். ஸோ இப்படி இயற்கையை மனிதன் தன்னுடைய லாப வெறிக்கு, முதலாளித்துவ சிந்தனைக்கு, அதிகாரத்தை, ஏகாதிபத்தியத்தை இந்த உலகுக்கு காட்டுவதற்காக இயற்கையை அழிப்பதில் மனிதன் தொடர்ந்து வெற்றி பெற்று கொண்டே வருகிறான். அந்த வெற்றி மனிதனை இந்த பூமியிலிருந்து அழிப்பதற்கான படுகொலியாகத்தான் அமையும். எனவே வருங்கால சந்ததிகள் இயற்கையோடு இணைந்து வாழ்வதற்கான முயற்சிகளை, முன்னெச்சரிக்கைகளை எடுக்க வேண்டும். நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும். மரங்களை அதிகம் நட வேண்டும். இயற்கையை அழிக்கக்கூடிய, இயற்கைக்கு ஒவ்வாத, இயற்கைக்கு புறம்பான எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வதற்கு மனிதன் இனி வரும் காலங்களில் செய்வதற்கு துணியாத ஒரு தலைமுறையை நாம் நம்முடைய பிள்ளைகளையும் அடுத்த வரக்கூடிய தலைமுறைகளையும் உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்கினால் மட்டும்தான் இந்த மனித சமுதாயம் தலைமுறை தலைமுறையாக இந்த பூமியில் அடுத்து வாழ்வதற்கு வசதிகளும் வாய்ப்புகளும் இருக்கும். இல்லை என்றால் சர்வைவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த பூமியில் மனிதன் வாழ்வதற்கு தகுதி இழந்து விடான். எப்படி ஒரு டைனோசர் அழிஞ்சிச்சோ, எப்படி மற்ற மற்ற உயிரினங்கள்லாம் அழிஞ்சிச்சோ, பூமியிலே இருந்த இடம் இல்லாமல் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிச்சி எடுக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கோ, அந்த மாதிரி ஒரு காலத்தில் மனிதனும் போயிடுவானோ அப்படிங்கிற சூழல் அச்சமாக இருக்கிறது. தற்பொழுதைய வானிலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், புவியியல் ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் அப்படியான ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இது ஒரு செய்தியாக உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், நான் சொல்கிறேன். மீண்டும் ஒரு வானிலை அறிக்கை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.